அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை. Residents of Marsiling Yew Tee, in your hand lies a golden opportunity to send a signal. A signal that will be heard from Jurong to Choa Chu Kang to Changi. The smaller the margins of victory, the better the policies and welfare for the people.
நான் வந்து நாமினேஷன் டேயில் சொல்லும் போது, லைக் ஆக்சுவலி என் என் ஃப்ரெண்ட், ஒரு ஃப்ரெண்ட், ஒரு வாலண்டியர் கேட்டாங்க, அச்சம் இல்லைன்னா என்னது? நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சொல்லும் போது அந்த க்ரௌட் கிட்ட க்ரௌட் கிட்ட போய் சொல்லுங்க, அப்போ எல்லாரும் சேர்ந்து சொன்னான்னா பார்க்க நல்லா இருக்கும், கேட்க நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு அதை ட்ரை பண்ணேன். ஹோப்ஃபுல்லி, நான் வீடியோ பார்க்கல, ஆனால் ஹோப்ஃபுல்லி அது நல்லா வந்துச்சு. கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு, because எல்லாருக்கும் முன்னால் பேசுறது. ஆனால் அந்த க்ரௌட் வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிவாக இருந்துச்சு.
We know that our chances of beating the Prime Minister are as close to zero as possible. But if we achieve a certain percentage, then we will be able to send a message to the Prime Minister. And the message is, don't take the people for granted. You know, listen to the people, listen to what we're saying, feel our pain, so to speak. Uh, and, and so that's what we hope to do. Actually, if you reduce the uh, G S T from nine percent to seven percent, uh, you'll reduce the, the revenue by about four billion. But actually, we already have a surplus of six point four billion. So the, that still leaves you with a surplus of one point four billion. So we can well afford to, to reduce the G S T.
எல்லா ரேலிக்கும் போவேன், ஒர்க்கர்ஸ் பார்ட்டியோட, எஸ்டிபியோட, இவங்களை பேசுறதெல்லாம் போய் கேட்பேன். அவங்க என்ன மாதிரி பேசுறாங்க எல்லாமே நான் போய் கேட்பேன். நல்லது பேசுறாங்களா, மக்களுக்கு என்ன சொல்றாங்க, இதெல்லாம் நம்ம போய் கேட்கணும். அப்பதான் வந்து அவங்க பார்லிமெண்ட் போறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விலைவாசி ஏறி போய் கிடக்கு. எதுக்கு எடுத்தாலும் ஏத்துறது, விலைவாசிகள் ஏறிக்கிட்டு இருந்தா மக்களுங்களை வந்து அதனால மக்களுங்களுக்கு வந்து ஆத்திரம் வர்ற ஆத்திரம் வர்ற வாசி தான் அவங்க எதிர்கட்சிக்கு போடுறாங்க. அவங்க நாட்டை ஆள போறது இல்ல. அவங்க பா- பார்லிமெண்ட்ல போய் உட்காந்தாலே போதும், அவ்வளவுதான்.
லோக்கலுக்கு வேலை வேலை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நான் வந்து குடியிருக்கிறது வந்து நீசூன் ஜிஆர்சியில். ஆனால் எங்களோட தொகுதியில் வந்து எஸ்டிபி நிற்கலை. ஆனாலும் ஆர்வத்துக்குள்ள வந்திருக்கோம். வந்து பார்க்கறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு, என்னென்ன பாலிசி பற்றி பேச போகிறாங்கன்னு கேட்கறதா வந்திருக்கோம்.